இந்த பிரிவினை ஆவி ரொம்ப பொல்லாதது. ரொம்ப நுணுக்கமா கவனிச்சு பார்த்தா தான் இந்த ஆவி நமக்குள்ளே கிரியை செய்வதை கண்டுபிடிக்க முடியும். இது ஆவினே சொல்லுது. ஏன்னா சாத்தான் போட்டிருக்கல இந்த வசனத்துல, சாத்தான். இதுதான் இன்றைக்கும் பல காலங்களாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு நடுவில் கிரியை செய்யுது. சரி, இந்த ஆவி என்னென்ன பிரிவினைகளை கொண்டு வரும்? தாவீதின் காலத்துல பாருங்க, ஒரே கூட்டத்துல இனப்பிரிவுகளை உண்டு பண்ணுச்சு, ஜாதி பிரிவினை. அடுத்து இந்த ஆவி என்ன விதமான பிரிவினை கொண்டு வரும்னா, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற அல்லது தேவனோடு கூட இணைந்து நடக்கிற கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து உங்களை அல்லது நம்மை பிரிக்கும், ஜனங்களை பிரிச்சிடும். நல்ல ஒரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவன், நல்ல ஒரு தேவனுடைய தாசன், அவனோடு கூட கர்த்தர் உங்களை கொண்டு வந்து இணைச்சிருப்பார். ஆனா இந்த ஆவி உள்ள பூந்து என்ன செய்யும்னா, எப்படியாவது மனசுல பேசி அவர்களை விட்டு நம்மை பிரித்து, அவ்வளவுதான், பிரிஞ்சா முடிஞ்சது கதை, அவர்களை ஒன்றுமில்லாமல் மாற்றிவிடும். இது ஒரு பிரிவினையின் ஆவி. தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனோடு இணைந்து நடக்கிறவர்கள், நல்லா சொல்லணும்னா கர்த்தருடைய வாக்குத்தத்தம் பெற்றவர்கள், அவர்களை விட்டு நம்மை பிரித்து விடும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆபிரகாம், லோத் ஆகியவர்களை நம்ம சொல்லலாம். ஆபிரகாமும் லோத்தும் உங்களுக்கு தெரியும். ஆபிரகாம் தேவனாலே அழைக்கப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரிக்கும்படி வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டவர். தேவனோட பேசுகிறவர், தேவனோட சஞ்சரிக்கிறவர், தேவனை முகமுகமாய் பார்க்கிறவர், தேவனுக்கு சிநேகிதன் மாதிரி கருதப்பட்டவர். அந்த காலத்துல உலகம் முழுவதிலும் ஜனங்கள் அந்நிய தேவர்களை, விக்கிரங்களை, கல்லை, மண்ணை, சூரியனை, சந்திரனை ஆராதிச்சுக்கிட்டு இருந்த போது ஆபிரகாம் மாத்திரம் தேவனை தேடினார். அப்ப கர்த்தர் ஆபிரகாமை தனக்கென்று அவர் பிரித்து அழைத்து அவரை கூப்பிடும் போதே வாக்குத்தத்தம், உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன். ஆதியாகமம் பன்னெண்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அழைக்கும் போதே வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட ஃபோர் ஃபாதர்ல அவர் தான் தலைவர், இப்போ முக்கியமானவர். அப்ப எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க. அவரு கூட லோத்து. அவர் புறப்பட்டு கர்த்தர் சொன்னார், நான் உன்னை அழைக்கிறேன், நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, உன் இனத்தையும் ஜாதியும் ஜனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காமிக்கிற தேசத்துக்கு போ, அங்கே நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். இவர் புறப்பட்டு போகும்போது பாருங்க, லோத்தும் அவரோடு கூட சேர்ந்து புறப்பட்டான். லோத்து யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆபிரகாமுடைய அண்ணன் பையன்.
அண்ணனுடைய பையன், அவரையும் அழைத்து கொண்டு கூடவே அழைத்து கொண்டு போகிறான். மகன் முறையாகும், மகன் மகன் தானே. அப்ப இவர் சித்தப்பா முறை வரும். இவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு போறாங்க. போய்கொண்டிருக்கும் போதே இந்த ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வழி நடந்து போறாங்க. இவர்களுக்கு கொஞ்சம் ஆடு இருக்கு, அவர்களுக்கு கொஞ்சம் ஆடு இருக்கு. இந்த ஆடுகள் மாடுகளுடைய தொகை பெருக ஆரம்பிச்சது. தொகை பெருக ஆரம்பிச்சு நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கைக்குள்ளே வருகிறார்கள். ஆடு நிறைய பெருகும்போது ஆடு மந்தை மேய்க்கிறவர்கள் பெருகினார்கள். நிறைய பேரை வேலைக்கு வச்சாங்க. லோத்துக்குன்னு தனியா ஒரு பெரிய மந்தை இருக்கிறது. அது பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு பெரிய எண்ணிக்கையில் இருக்குதான். ஆபிரகாமுக்கு ஒரு பெரும் திரள் எண்ணிக்கை இருக்கிறது. இது ரெண்டும் சேர்ந்தா பூமி தாங்க முடியாத அளவுக்கு சந்தோஷம் தானே. ஒன்னா வச்சு நல்லா அழகா கொண்டு போலாமே. அப்படி போய் கொண்டிருந்த போது மந்தை மேய்ப்பருக்கு நடுவுல சின்ன சின்ன சச்சரவு வந்துச்சு. இது லோத்துடைய ஆடுமா? இல்ல, இது ஆபிரகாமுடைய ஆடு, இது எங்களுடைய ஆடு, இங்க போட்ட குட்டியை நீங்க வந்து எடுத்துக்கொண்டீர்கள், அதான் இதான் சொல்லிட்டு இப்படி உள்ளுக்குள்ள ஏதோ தகராறு வந்துகிட்டே இருக்கும். அது வந்த உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, நாம் ரெண்டு பேரும் பிரிந்து விடுவது நல்லது அப்படின்னு லோத்து வந்து பேசி ஆபிரகாமை விட்டு பிரிக்கும்படிக்கு சாத்தான் ஒரு சின்ன விதையை போட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஆபிரகாமே கூப்பிட்டு சொன்னா கூட லோத்து என்ன செய்யணும், இல்லப்பா நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் வந்து ஒன்றும் இல்லாம தான் வந்தேன், நான் உங்க கூடவே இருக்கிறேன், எல்லா மந்தையும் நம்முடையதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். பாருங்க, அது சண்டை சச்சரவு பெருசா வந்ததுனால ஆபிரகாம் அவர்களை கூப்பிட்டால ரெண்டு பேருமே சேர்ந்து நாம் ரெண்டு திசையிலே பிரிந்து விடுவது நல்லது என்று யோசனை பண்ணினார்கள். நல்லா பாருங்க, ஆதியாகம புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் ஏழிலிருந்து பதினேழு வரைக்கும் உண்டான வசனம். இதுல பாத்தீங்கன்னா அந்த ஆவிதான், ஆவிங்கிற பேர் சொல்லப்பட்டிருக்காது. பிரிவினை வந்தாலே அது ஆவிதான் அந்த இடத்துல. இது ஒரு ஆவி. ஏன்னா அது பிரிவினை வந்தது மாத்திரம் இல்ல, பிரிவினை வந்து பிரிச்ச பிறகு க்ளோஸ் பண்ணிரும், ஆளை ஒரு பெரிய ஆபத்தை உண்டு பண்ணிரும். பாருங்க என்ன செய்தது என்று பார்க்கலாம். ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெர்ஷியரும் அந்த தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறதல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். எப்ப பார்த்தாலும் சண்டை. அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே சண்டை அடிக்கடி. அவன் அப்படி சொன்னான், இவன் இப்படி சொன்னான் அப்படின்னு ரெண்டு பேருக்கு சண்டை. அவர் பார்த்தார், எதுக்குப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரத்தம், ஒரே சகோதரர்கள், நாம் ஏன் சண்டை போட்டுக்கிறனோ? தேசமெல்லாம் உனக்கு முன்னால் இருக்குதே, நீ இடது பக்கம் போனேன் நான் வலது பக்கம் போறேன், நான் வலது பக்கம் போனா நீ இடது பக்கம் போ, உனக்கு பிரியமான இடத்துக்குள்ளே நீ கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சில சமயங்களில் பிரச்சனைகளை சால்வ் பண்ண கருதி இப்படிப்பட்ட ஆலோசனைகளை உங்களை நடத்துறவங்க மேய்ப்பர்கள் பேசினா கூட நீங்க தான் கவனமா இருக்கணும். எலியா எலிசா கதையில பார்த்தீங்கன்னா சம்பவத்துல எலிசா எலியாவை பிரித்து விடுவதற்கு ரொம்ப முயற்சி பண்ணுவார். இல்ல இல்ல, நீ இந்த ஊர்ல இரு, நான் பக்கத்து கிராமத்துக்கு போறேன், நான் சந்தைக்கு போறேன், நீ என்ன சொன்னாலும் சரி, நீர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர், உம்மை நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்றார் எலிசா. அதனாலதான் அவர் ரெட்டிப்பு ஆசீர்வாத நன்மையை பெற்றுக்கொண்டார். பாருங்க, சில சமயத்துல பிரச்சனையை கடத்த கருதி எதுக்கு பிரச்சனை அப்படின்னு நம்மை நடத்தவர்களே மனவேதனைப்பட்டு இப்படி ஒரு பிரிவினை ஆலோசனை சொன்னா கூட, நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களை தேவனுடைய ஜனத்தை பிரியக்கூடாது. லோத்துக்கு இந்த ஆலோசனை நல்லதா கண்டது, பிரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சார். ஆனா எலிசாவுக்கு சொல்லப்பட்ட போது, எலிசா நீ இங்கே இரு என்று சொல்லப்பட்ட போது, நான் உம்மை விட்டு போக மாட்டேன், உம்மை கூட தான் இருப்பேன் என்று சொல்லி அவர் ஒரே பிடியில நின்று கொண்டார். அவருக்கு தெரியும், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இவன் தேவனுடைய மனுஷன், இவனை பிரிஞ்சா பெரிய ஆபத்துக்குள்ளே நம்ம சிக்கிக் கொள்ளுவோம் என்பதை எலிசா அறிந்திருந்தார். ஆனால் லோத் அதை அறியாததுனாலதான் பல்வேறு பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிக்கொள்ளும் ஒரு சூழ்நிலை உண்டாச்சு. இதை குறித்து இன்னும் நிறைய விவரங்கள் இருக்கு. நாம் அடுத்த முறை சந்தித்துக் கொள்ளும் போது இன்னும் பல காரியங்களை இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கலாம். அதுவரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.